Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 41 BB 8433 Bolero Max 1.3 HD extra long வண்டி வந்து 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான், பொள்ளாச்சி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி ஒரு மாதம் ஆல்ரெடி இருந்தாலுமே உங்களுக்கு 24 மாதம் எஃப்சியும் 12 மாதம் இன்சூரன்ஸும் ரெக்கார்டு ஃப்ரீ ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வண்டியில் உங்களுக்கு எந்த வித குறையும் இருக்காது. ரெக்கார்டு ஃபுல் ரெக்கார்டு வந்துடும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். வண்டி பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக பளபளன்னு இருக்குது. வண்டியில் வந்து 5 டயருமே புது டயரு, ஸ்டெப்னி டயரோட உங்களுக்கு 5 டயருமே புது டயரு. ஷோரூமில் எடுக்கிற கண்டிஷனில் உங்களுக்கு எல்லாமே ஃபுல் ரெக்கார்டு டயரு எல்லாமே கிளியராக வந்துடும். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost வண்டி வேணும் அப்படின்னா முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிறது ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் நாங்கள் வண்டி எடுத்துக்கிறோம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்டெப்னி டயரும் புதுசாக தான் இருக்குது. 5 டயருமே புது டயரு உங்களுக்கு. தொட்டி பாருங்கள், புது தொட்டி, ஓட்டமே இல்லை. அதனால் புதுசாக அப்படியே இருக்குது. சைடு ஆங்கிள் கட்டி தெளிவாகவே இருக்குது. எல்லாமே சைடு ஆங்கிள் எல்லாமே இரும்பு தான். நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த எக்ஸ்ட்ரா லாங் 1.3 HD வண்டியோட ரேட்டு வந்து 9,25,000 மட்டும்தான் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், குறைவான ரேட்டில் இந்த வண்டி கிடைக்குது. இதுவுமே நேரில் தான் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுக்குறோம். லிமிட்டட் ஃபைனான்ஸில் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 8.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். ஒரு 50,000 60,000 இருந்தால் கூட நீங்கள் இந்த வண்டியை எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இன்சைடும் பாருங்கள், நல்லா பக்காவாக கிளாரிட்டியாக இருக்குது. எடுத்து நேரில் வந்து பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு தெளிவாகவே இருக்குது. எல்லாமே புதுசாகவே இருக்குது பாருங்கள். கிலோமீட்டரும் நம்ம செக் பண்ணிக்கலாம். கிலோமீட்டர் வந்து வெறும் 39,300 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோட நல்லா தெளிவாக இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி 2023 மாடல், ஒரே ஒரு ஓனர், பொள்ளாச்சி ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டிக்கு 24 மாதம் எஃப்சி, 12 மாதம் இன்சூரன்ஸு, ஸ்டெப்னி டயரோட 5 டயருமே புதுசு. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே எடுத்துக்கலாம். நீங்கள் ஷோரூமில் வண்டி எடுத்தால் என்னென்ன கிடைக்குமோ எல்லா பெனிஃபிட்டுமே இதில் கிடைச்சிருது. அதனால் நீங்கள் எடுக்கிற வண்டி புது வண்டி மாதிரி ஷோரூம் கண்டிஷனில் வண்டியை வந்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லேட்டஸ்ட் 1.3 HD வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.